ஹாய், ஹலோ, வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இப்போ நம்ம எல்லா பொருளுமே நம்ம பயன்பாட்டுக்காக உருவாக்கப்பட்டது, தயாரிக்கப்பட்டது தான். ஆனால் அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அந்த பொருளோட பயன்பாடு இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட ஒரு தீக்குச்சி இருக்குதுன்னா அந்த தீக்குச்சியை வச்சு விளக்கையும் ஏற்றலாம், வீட்டையும் கொளுத்தலாம். அதே மாதிரி தான் இப்போது நம்ம மக்கள்கிட்ட புழங்கி கொண்டிருக்கிற செல்ஃபோன். இந்த செல்ஃபோன் எல்லாருக்கும் தேவை தான், மிகவும் முக்கியமானது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த செல்ஃபோனுக்கு அடிமையாகிடக்கூடாது. யார் அடிமையாகிறாங்க? பெரும்பாலானது குழந்தைகள், படிக்கிற வயசில் இருக்கிற பசங்க. இவங்க தான் வந்து இந்த செல்ஃபோனுக்கு அடிமையாகிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த இவங்க என்ன பண்ணுறாங்க, சின்ன குழந்தையிலேருந்தே சோறு ஊட்டுறதுக்கு கூட செல்ஃபோன் ஆன் பண்ணி வச்சுட்டு சோறு ஊட்டுறாங்க. அப்போ தான் சாப்பிட்றான், இல்லைன்னா அடம் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அது என்ன ஆகுது, அவன் நாளடைவில் அவன் பள்ளிக்கூடம் போகிற வயசு வர்ற வரைக்குமே அவன் அந்த வேலையை தான் செஞ்சுன்னுக்கிறான். அப்போ ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாலும் அதையே தான் நோண்டின்னுக்கிறான். இது வந்து போக போக அவனுக்கு ஒரு அடிமையாகிடுது. அவன் அடிமையாயிடுறான். அந்த பொருள் தான் நமக்கு அடிமையாக இருக்கணுமே தவிர நாம் அதுக்கு அடிமையாகக்கூடாது. அது வந்து படிப்பையே பாதிக்குது. ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் சமீபத்தில். அவன் ஒரு மிஞ்சி போனால் அந்த பையன் ஒரு மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிப்பான். அவன் செல்ஃபோனை பார்த்துன்னுக்குறான். அவங்க அம்மா வந்து பின்னாடியே அவன் தலை மேலே தட்டி, படிக்காமல் செல்ஃபோன் பார்த்துன்னுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு செல்லை பிடுங்கிக்கிட்டு புத்தகத்தை கொடுத்துட்டு படிக்க சொல்கிறாங்க. அவன் பக்கம் பக்கமாக தள்ளுறானே தவிர படிக்கலை. அவனுடைய கவனம் எதுவும் படிப்பில் போகலை. செல்ஃபோனை பிடுங்கிட்டாங்களே பிடுங்கிட்டாங்களேன்னு ஒரு ஆதங்கத்தில் தான் இருக்கிறான். அப்புறம் கம்முன்னு வெளியே எழுந்து போயிடுறான். திரும்பவும் வந்து பார்த்தா அவங்க அம்மா வந்து செல்ஃபோனை யார்கிட்டயோ பேசினுக்கிறாங்க. உடனே அவன் என்ன பண்ணுறான், பக்கத்தில் இருந்து ஒரு கிரிக்கெட் மட்டையை எடுத்து அவங்க த அம்மா தலை மேலே ஒரு போடு போடுறான். அந்த அம்மா அப்படியே கத்திக்கின்னு சரிஞ்சிடுறாங்க. அவங்க அம்மாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட அவன் பார்க்கல. என்ன பண்ணுறான், அவன் பாட்டுக்கு செ அவங்க அம்மா கையில் இருக்கிற செல்லை பிடிங்கன்னு போயினே இருக்கிறான். அப்போ அந்த செல்லு அந்த பையனை எப்படி மாற்றி வச்சுக்குதுன்னு பாருங்கள். இன்னொரு வீடியோ பார்த்தேன். குழந்த உடம்பு சரியில்லைன்னா தூங்கி அப்படியே இப்போ படுக்க வச்சுருக்காங்க ஹாஸ்பிட்டலில். அந்த கையை இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்குது தானாக. குழந்த கண்ணை மூடின்னு இருக்குது, ஆனால் கை மட்டும் ஒரு ஒரு பே ப பேஜாக தள்ளுற மாதிரி தள்ளிக்கினே இருக்குது. இது ஒரு வீடியோ பார்த்துக்க. அடுத்து இதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வீடியோக்கள் வருது. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. காரணம் யார் இதுக்கெல்லாம்? தாய்மார்கள் தான். அந்த காலத்தில் நிலாவை காட்டி சோறு ஊட்டினாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைகள் அண்ணன் விளையாடுறான் பாரு, அக்கா விளையாடுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு பசங்களையே விளையாட்டு பொருளாக காட்டியோ இல்லை பொம்மைகளை காட்டியோ சாப்பிட வச்சாங்க. அதுக்கப்புறம் டிவி வந்தது. டிவி வந்தப்புறம் டிவியை காமிச்சு டிவியை போட்டு விட்டு க சாப்பாடு ஊட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ என்னாச்சு, பசங்க இந்த கார்ட்டூன் சேனலு, போக்கேமானு, அப்புறம் சோட்டா பீம் இந்த மாதிரியே வச்சு பார்த்துக்கின்னு நம்மக்கிட்டலாம் ரிமோட்டே கொடுக்க மாட்டாங்க. சரி, அது கூட அந்த அளவுக்குலாம் பாதிப்பு இல்லை. ஆனால் இந்த செல்ஃபோன் பாதிப்பு பாருங்கள், ஒரு பெற்ற தாயின்னு கூட பார்க்காம அவளையே கொல்லக்கூடிய அளவுக்கு மாறிடுச்சு. இன்னொரு நிகழ்வு பத்திரிகையில் படித்தா, செல்ஃபோன் பார்த்ததை தாய் திட்டியதால் அந்த பையனோ பொண்ணோ போய் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு வருது. இதெல்லாம் தேவையா? செல்ஃபோன் தான் நம்ம வாழ்க்கையா? நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்குது, சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. அதை விட்டுட்டு ஒரு செல்லுக்காக ஏன் யார் நம்ம அம்மா தானே திட்டுறாங்க. சரி, வேலையை முடிச்சுட்டு வந்து பார்க்கலாம், இல்லை படிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாதா? நேர்மறையாக ஏன் எதிர்மறையாக நினைக்கணும்? இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் குழந்தைகளை ஆரம்பத்திலிருந்தே செல்ஃபோனை காட்டி காட்டி வளர்த்த அன்னையர்கள் தான் காரணம். எல்லா அன்னையர்களையுமே சொல்லிவிட முடியாது. இதே செல்லை வச்சு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குற தாய்மார்கள் இருக்கிறாங்க. இன்னொரு தாய்மார் பார்த்திங்கன்னா, இன்னொரு வீடியோவும் பார்த்தேன். ஒரு எட்டு வயசு குழந்தை, எட்டு மாத குழந்தை. அந்த குழந்தை என்ன பண்ணுது, இவங்க கோவிந்த நாம சங்கீர்த்தனம்னு ஏதோ ஒரு பாட்டு இவங்க பாடுறாங்க. அது கேள்வி மாதிரி இவங்க சொல்ல சொல்ல அந்த குழந்தை பதில் சொல்லுது. அதுக்கெல்லாம் என்ன பதில்னு சொல்லிட்டுன்னு. எட்டு மாத குழந்தை எப்படி பதில் சொல்லும்? அது சமஸ்கிருத பாடல். காரணம் என்னென்னா, அவங்க அந்த குழந்தை வயிற்றில் இருக்கும்போது அவங்க தினமும் அந்த பாடலை பாடுவாங்களாம். அதை அந்த வயிற்றுலேருந்து அந்த குழந்தை அதை கேட்டு கேட்டு இப்போ ஒரு எட்டு மாதம் ஆகும்போதே அதை சொல்ல ஆரம்பிச்சிருக்குதுன்னா பாருங்கள். இப்படியும் சில தாய்மார்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தாய்மார்கள் நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஏன் நான் தாய்மார்கள் மட்டும் சொல்கிறேன், தந்தையர்களை சொல்லலை அப்படின்னா, பெரும்பாலான வீடுகளில் தந்தையர்கள் வேலைக்கு போயிடுறாங்க. குழந்தையோட அந்த குழந்தை பள்ளியில் சேர்க்குற பருவம் வர்ற வரைக்குமே யார் கூட இருக்குதுன்னா அம்மா கூட தான் இருக்குது. அப்போது அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைங்களை சமாளிக்கிறதுக்காக செல்ஃபோனுங்களை கொடுத்து தான் அவங்கள எல்லா வேலைக்கும் பழக்கிறாங்க. அதனால் இனி வரும் காலங்களில் தாய்மார்கள் மிகவும் உஷாராக இருக்கணும். குழந்தைகளுக்கு செல்ஃபோனெல்லாம் காட்டாதீங்க.
டிவி கூட கொஞ்ச நேரம் போட்டு விடுங்க, பரவாயில்ல. ஆனால் செல்ஃபோனெல்லாம் காட்டாதீங்க, காட்டி வளர்க்காதீங்க. அது உங்களுக்கே பெரிய பிரச்சனையாக தான் முடியும், பேர் ஆபத்தாகவும் முடியும். குழந்தையோட எதிர்காலமே கேள்விக்குறியாகும். இதை வந்து அனைத்து தாய்மார்களும் புரிஞ்சுக்கணுன்னு சொல்லிட்டு தான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. நன்றி, வணக்கம்.